வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா sleevecutting. என்ன ஸ்லீவ் கட்டிங்னா நம்ம நிறைய ஆல்ரெடி போட்டிருக்கோம் ஸ்லீவ் கட்டிங்கில். இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, இப்போ நான் ஒரு பிக்சர்ஸ் பிக்சர்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இது புகைப்படங்கள்லாம் பாருங்கள். ஏற்கனவே தம் லைனில் கூட வச்சிருப்பேன் நான். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கையோட அளவு கை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து லூஸாக இருக்க மாதிரி இருக்கும், சில பேருக்கு பிடிச்சி அழுத்துன மாதிரி இருக்கும். இப்போ இந்த கையில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரவுண்ட் அப்பில் வந்து போட்டு அமுக்கிட்டு இருக்கும். சில பேருக்கு இந்த இடத்துல வந்து லூஸாக இந்த இடத்துல பை விழுகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எதனால் அப்படின்னா அந்த கையோடைய கட்டிங் தான் முக்கியம். ஸ்லீவோடைய அளவு என்னென்ன அளவு தேவை, அதை எப்படி கட்டிங் பண்ணணும், அந்த ஸ்லீவோட ஷேப் எப்படி எடுக்கணும், அந்த கை ஷேப்பு அதை எப்படி எடுக்கணும், அந்த குடைவு வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அதில் முக்கியமான காரணம். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து கேப் ஹைட் வச்சு எடுக்கிறது, இல்லைன்னா இந்த பாடி சைஸுக்கு முப்பத்தாறு பாடிக்குன்னா இவ்வளோ வைக்கணும், நாற்பத்தாறு பாடிக்குன்னா இந்த மாதிரி பிரிச்சுக்கணும் அப்படின்லாம் சொல்லி வைக்கிறாங்க இல்லையா? இது வந்து அப்படி வந்து வச்சு கட் பண்ணும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஏன்னா நம்ம வந்து ஸ்லீவோட அளவு வேற, பாடி மெஷர்மெண்ட் வேற. அப்பர் செஸ்ட்டுக்கும் ஸ்லீவுக்கும் ஆம்கோல் அளவுக்கும் சம்மந்தமே இல்லை. நிறைய விஷயம் மாற்றங்கள் வருது. ஏன்னா நம்மளும் பார்த்துருக்கோம், அந்த விகிதாச்சார கணக்கெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். விகிதாச்சார கணக்குப்படி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஷோல்டரோட அளவோ ஆம்கோல் அளவோ அப்பர் செஸ்ட்டுக்கு பொருந்தலை. அப்படின் போது நமக்கு ஸ்லீவுக்கு என்ன கணக்கு போட்டு நம்ம கட் பண்ணணுமோ அந்த மெத்தடில் கட் பண்ணால் மட்டும்தான் சரியாக வரும். ஓகேவா? அந்த போ இங்கே போட்டு இப்படி அழுத்தமாக அமுக்கிறது காரணமோ, அடுத்தது இங்கே லூஸ் வந்து இங்கே வர்றதுக்கு காரணம் என்னன்னா அந்த அடிங்கை லூஸ் அளவு வந்து அந்த கேப் ஹைட் வச்சு வைக்கும் பொழுது முன்ன பின்ன வந்துருது, கூட குறையா வந்துறதுனால தான் இந்த பிரச்சனை வருது. அதே மாதிரி இந்த அடிங்கை பார்த்தீங்கன்னா உள்ள இழுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த மார்க் போட்டிருக்கேன், இதை நான் எப்படி பண்ணேன்றதை உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்போ இந்த அடிங்கையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். இந்த மேலே வந்து இது வந்து கை உயரம், இது வந்து அடிங்கை உயரம், கீழே வர்றது வந்து அடிங்கை உயரம், மேலே வர்றது கை உயரம், மேலே வர்றது. இந்த அடிங்கை உயரம்ன்றது என்னன்னா இது வந்து உள்ள இழுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா நம்ம வந்து அதிகமாக குறைஞ்சிருந்தா உள்ள இழுக்கும், அப்போ கம்மியாக குறைஞ்சிட்டா கீழே தொங்கிட்டு இருக்கும், இங்கே பை மாதிரி விழுகும். அப்போ அதை சரியாக கணக்கெடுத்து நம்ம பண்றது எப்படி? அதையே நம்ம செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து டைட்டா இருக்கு, நம்ம வந்து நூறு சதவீதம் சரியா செஞ்சிடறோம். ஆனால் டைட்டா இருக்குன்னு சொன்னா நம்ம எப்படி அதை லூஸ் பண்ணணும், லூஸா இருக்குன்னு சொன்னா எப்படி சரி டைட் பண்ணணும், அந்த மாதிரி இதை சரி பண்றது எப்படி, அதையும் நான் இதை வந்து ஷேர் பண்றேன். இந்த மார்க் நான் போட்டு ரெண்டு விதமா நான் மார்க் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
இது கையோட உயரம். ஓகேவா? இது முழங்கை சுற்றளவு. கை உயரம் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு கை உயரம், எட்டு இன்ச்சு கை உயரம் வச்சுருக்கேன். முழங்கை சுற்றளவு வந்து பன்னிரெண்டு இன்ச்சு. இது முன்னங்கை. ஓகேவா? பன்னிரெண்டு இன்ச்சு கையோட எண்டு. இதில் வந்து அடிங்கை சுற்றளவுன்னு ஒன்று எடுத்துருப்போம் நம்ம. அடிங்கை சுற்றளவுன்றது இந்த இந்த இடத்துல வர அளவு, இந்த காம்பளோட இணைஞ்சு இங்கே வர அளவு. இந்த அளவு நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். இதுதான் முக்கியமான இது இருக்கும். அடுத்தது ஆம்கோல் அளவு. இந்த அடிங்கை சுற்றளவு பதினாலரை இன்ச்சு நம்ம எடுத்த அளவு ப்ளஸ் ஒரு இன்ச்சு நம்ம ஆட் பண்ணிட்டோம். நம்ம எப்படி எடுக்கிறது, எப்படி அந்த அடிங்கை அளவு கை உயரம் கை சுற்றளவு எடுக்கிறது அப்படின்றது வேணால் நான் அந்த லிங்க் வந்து கீழே வைக்க சொல்கிறேன். அந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், அந்த லிங்க் வைக்க சொல்கிறேன், அதை பார்த்துக்குங்க. அந்த அளவு எப்படி எடுக்கிறோம், நாலு விதமான கை நாலு உயரத்தில் வரும்பொழுது நம்ம எப்படிலாம் நம்ம அதை கட் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் கூட போட்டிருக்கோம். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இதில் பார்க்கறது அந்த சுருக்கம் வந்து டைட்டாக இருந்ததுனாலோ டைட்டாக இருக்கோ இல்லை லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஹைட் வந்து சில பேருக்கு உள்ளே இழுக்குதுன்னு வாங்க. அந்த அடிங்கை அளவு உள்ளே இழுக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு உள்ளே இழுக்கிற மாதிரி இருக்குன்னு. அப்போ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம அந்த மெத்தேட் தான் இப்போ நம்ம சொல்கிறோம். நார்மலாக இயல்பாக பர்ஃபெக்டாக வெட்டுற ஒரு மெத்தேடும் ப்ளஸ் இந்த கம்ப்ளைண்ட் வந்ததுன்னா அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிற மெத்தேடு. ஓகேவா? சரி, இப்போ இதில் வந்து அடிங்கையோட அளவு வந்து பதினாலரை இன்ச்சு நம்ம எடுத்திருக்க அளவு, அதுல இருந்து ப்ளஸ் ஒரு இன்ச்சு ஆட் பண்ணி பதினஞ்சரை இன்ச்சு. பதினஞ்சரை அப்படின்னா ஏழரை வந்து பதினஞ்சு, ஏழே முக்கால் பதினஞ்சரை டபுளாக மடித்து நம்ம வந்து அதை ரெண்டாயிரம் மடிச்சிருக்கோம். அப்படின்னும் போது பதினஞ்சரை இன்ச்சு. ஓகேவா? ஏழே முக்கால் வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த பாகத்தை நம்ம மூணாக பிரிக்கிறோம். மூணாக பிரிக்கணும். இது நம்ம இயல்பாக நம்ம எப்பவுமே வெட்டுற மெத்தேடு, நம்ம வெட்டுற மெத்தேடு இதுதான். பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்கு, சூப்பராக இருக்கும். இது வந்து ரெகுலர் மெத்தேடு. இதுல இருந்து நான் வந்து அந்த பிடிச்சி நான் என்ன பண்ணுறது, லூஸாக என்ன பண்ணுறதுன்றது அதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? லூஸாக வந்தாலும் டைட்டாக வந்தாலும் எப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதை முதல்ல மூணாக பிரிச்சுடுவோம். மூணு பாகமாக நம்ம இதை பிரிச்சிடுறோம். இந்த மூணு பாகத்தை நம்ம பிரிச்சிட்டோம். ஓகேவா? இப்போ இதில் மூணு பாகம் பிரிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே இதுல இருந்து நம்ம பழைய ரெகுலராக செய்யக்கூடிய மெத்தேடு என்ன அப்படின்னா, இப்போ இந்த அடங்கியோட அளவு இந்த இந்த கேர்வ் அளவு எடுக்கணும் இல்லையா, இதுக்கு நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா இந்த அளவு இந்த அளவு பார்த்தீங்கன்னா இப்போ ஆம்கோல் அளவு இதில் வந்து பதினேழரை இன்ச்சு, இவங்களுக்கு பதினேழரை இன்ச்சு. அப்போ பதினேழரைல பாதி எவ்வளோ வருது? இப்போ பதினேழரைல பார்த்தீங்கன்னா பதினேழுன்னா இப்போ இரண்டு பதினாறு, பதினேழுனா எட்டரை, பதினேழுனா எட்டே முக்கால், பதினேழரை அப்படின்னு வரும்போது எட்டே முக்கால் வரும். எட்டே முக்காலில் காலஞ்சி கூட வச்சு ஒம்போதுல ஒரு மார்க்கும், நான் வந்து வேற கலர் கலரில் மார்க் போடுறேன், ஒயிட் இல்லாமல் வேற கலரில் ஒம்பது இன்ச்சில் ஒரு மார்க்கும். அதே மாதிரி இப்போ எட் ஒரு எட் காலஞ்சி குறையா வச்சு எட்டரையில் ஒரு மார்க்கும். ஓகேவா? எட்டரைனா பதினேழு இன்ச்சு வரும். நம்ம ரெண்டா பிரிச்சுட்டு காலஞ்சி கூட வைக்கிறோம், காலஞ்சி குறையா வச்சு ஒரு மார்க் பண்றோம். இந்த ரெண்டு மார்க்கு இங்க பாருங்க, இந்த ரெண்டு மார்க்கு இப்போ இது ரெண்டு மார்க்கில் இந்த நம்ம இதை டிராயிங் பண்ணும் பொழுது நான் அதையும் காமிச்சிடறேன். இதை நம்ம என்ன செய்வோம், இந்த இதுதான் பழைய ரெகுலர் மெத்தேடு. இந்த ரெகுலர் மெத்தேடு நீங்கள் இதை கொடுத்துடலாம். ஆனால் டைட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து மாற்றணும். இது வந்து ரெகுலர் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் இது டைட்டாக இருக்குது, இது லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்ம மாற்றிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அதனால இது டைட்டாக இருக்கும், லூஸாக இருக்க வாய்ப்பே இல்லை. கரெக்டாக இருக்கும் அப்படின்னா டைட் ஆகும். ஓகேவா? இன்னொரு மெத்தட் நான் சொல்றது வந்து லூஸாக இருக்கும், ஆனால் டைட் ஆக வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம வந்து இது சரியாக செஞ்சு கொடுப்போம். இது டைட்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம லூஸ் கொஞ்சம் லூஸ் பண்ணுற மாதிரி மெத்தேடு கொடுத்துருவோம். அதே மாதிரி அந்த மெத்தேடு செஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா இந்த மெத்தேடு கொடுத்தா டைட் ஆயிரும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆனால் முதல் ட்ரையல் வந்து இதுதான் நம்ம கொடுப்போம். அதை ஒரு பெரிய கை வருது, ரொம்ப பெரிய சுற்றளவு பாடியாக வருது, ரொம்ப க ஆமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தசைகள் அதிகமாக உள்ளவங்க இருக்காங்க, இவங்க கையெல்லாம் தசைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் அப்படி வருதுன்னா நம்ம அந்த ரெண்டாவது மெத்தேடு இருக்கு இல்லையா, இன்னொரு மெத்தேடு, அதுதான் நம்ம ஃபர்ஸ்டே பண்ணுவோம். இது வந்து ரெகுலராக எல்லாருக்கும் பண்ணக்கூடிய அளவுகள். இப்போ பதினேழரை இன்ச்சு, பதினஞ்சரை இன்ச்சு அடிங்கை சுற்றளவு இதெல்லாம் வருது இல்லையா? இப்போ பதினாலரை ப்ளஸ் ஒன்று, இப்போ இதெல்லாம் சின்ன அளவு தான், மீடியமான அளவு தான். இப்போ இவங்களுக்கே வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச்சு ஆம்கோல், ஒரு பத்தொம்போது பத்தொம்போது இன்ச்சு அடிங்கை, இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அவங்க பெரிய அளவு, ஷோல்டர்லாம் வந்து பெருசாக வருது அப்படின்னா பெரிய அளவு. அப்போ நம்ம வந்து அந்த இன்னொரு மெத்தட் சொல்றோம்ல, அந்த மெத்தடை ஃபர்ஸ்ட்ல எடுத்த உடனே அந்த மெத்தட் செய்யலாம், அந்த மெத்தட் செய்யலாம். இது வந்து சின்ன அளவுகளுக்கு மீடியம் அளவுகளுக்குலாம் ஃபர்ஸ்ட் இந்த மெத்தட் செய்யலாம். ஓகேவா? இதுவும் பக்கவா இருக்கும், அதுவும் பக்காவா இருக்கும். அந்த நான் சொன்ன ஒரு ஒரு பெர்சன்ட் ரெண்டு பெர்சன்ட் அப்படி அதிகபட்சம் ஒரு அஞ்சு பெர்சன்ட்குள்ள தான் நான் சொல்றது. ஸ்லீவ்ல ஸ்லீவ்ல நூறு சதவீதம் நமக்கு சரியான மெத்தட் பண்றோம். அதுல ஒன்று ரெண்டு சதவீதம் வந்து கொஞ்சம் டைட் லூஸ் வரதை நம்ம சரி பண்றதுக்கு தான் சொல்றேன். ஓகேவா? ரைட்டு. இப்போ இந்த இந்த நான் கலர்ல மாத்தி போட்டிருக்கேன் பாருங்க, பச்சை கலர்ல. இந்த மெத்தட்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா, இது அதுக்கு நான் இங்கே சொல்றேன், இங்கே முழுமையா நான் காமிச்சிடுறேன். இப்போ இதுல வந்து நம்ம ரெண்டா பிரிப்போம். ஓகேவா? இது நம்ம ரெகுலரா பண்ணக்கூடிய அளவு. இது என்ன இருக்கோ இதை ரெண்டா பிரிச்சிடலாம். இது ரெண்டா பிரிச்சிட்டோம். இதை ரெண்டா பிரிச்சதுக்கு அப்புறம் இந்த பாகத்தை நாலா பிரிக்கணும். இதை நாலா பிரிக்கணும். சென்டர்ல ஒரு மார்க், இங்க ஒரு மார்க் கொடுத்து நாலு பங்கா பிரிச்சிடுறோம். ஓகேவா? இப்போ இது நாலு பங்கா பிரிச்சதுக்கு அப்புறம் அடங்கிக்கும் ஆம்கோலுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்ப்போம். நம்ம எடுக்கும் பொழுது இருந்த அளவு வந்து பதினாலரை இன்ச்சு, பதினேழரை இன்ச்சு ஆம்கோல், பதினாலரை இன்ச்சு அடிங்கை. அப்ப பதினாலரை, பதினஞ்சரை, பதினாறரை, பதினேழரை, மூணு இன்ச்சு வித்தியாசம் வருது. அப்ப மூணு இன்ச்சு வித்தியாசம்னா இங்க இருந்து ஒன்னு ரெண்டு மூணு இங்க இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ இதுல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒன்னு இங்க இருந்து என்ன ஆரம்பிச்சிடணும், ஒன்னு ரெண்டு மூணு, இங்க இருந்து நம்ம வளைவு எடுக்க கொண்டு வருவோம். அதை நான் அப்படி வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த ஆம்பல் ஸ்கேல் எடுத்து இங்க இருந்து ஒன்னு ரெண்டு மூணு, மூணு இன்ச்சு வித்தியாசம்னால இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கேவ் வந்து இந்த கீழ் இருந்து நோக்கி வர்ற மாதிரி ரவுண்ட் எடுக்கணும். இந்த கீழ் மார்க்கை வச்சு இதுதான் நம்ம ரெகுலரா கட் பண்ணக்கூடிய அளவு. இந்த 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 மெத்தடே நிறைய பேர் பண்றது இல்லை. அவங்க அவங்க ஒரு சிலவங்க கேப் வெயிட் வச்சு பண்ணுவாங்க, ஏதோ அவங்களோட ஐடியால பண்ணுவாங்க. பாடி மெஷர்மெண்ட்னா இவ்வளவு இருந்தால் தான் நம்ம இவ்வளவு வைக்கணும், இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு இவ்வளவு கேப் வெயிட் வைக்கணும்லாம் வைப்பாங்க. நம்ம வந்து இந்த மெத்தட் தான் செய்யறோம். சூப்பரா ஒரு பர்ஃபெக்டா அந்த ஒன்று ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த கம்ப்ளைண்ட் வரும். சரியா? அவங்களுக்கும் நம்ம அதை மாத்திக்க முடியும். சரி, இப்போ இதுல இருந்து இந்த ரெண்டாவது கோடை நிறுத்திடணும். ஓகேவா? இந்த கீழ் நோக்கி இந்த ஸ்கேல் வர்ற மாதிரி, இதை நோக்கி வர்ற மாதிரி கரெக்டாக இந்த இடத்துக்கு நான் வச்சுட்டோம். இதுல இருந்து மார்க் போட்டு இந்த ரெண்டாவது மார்க் கூட நிறுத்திட்டோம். அப்படியே இந்த ஸ்கேல் அப்படி திருப்பி பாருங்க, இப்போ திருப்பி இதோட வந்து இணைச்சிடுறோம். ஓகேவா? இங்கேருந்து இதோட அப்படியே இணைச்சிடுறோம். ஓகே, அப்போ இதில் வந்து நம்ம அடுத்து இதை வந்து இப்படி நேராக திருப்புறதுக்கு ரவுண்டாக எடுத்துடுறோம். இது இப்படி ஸ்ட்ரைட்டாக திரும்பிடணும். ஓகே, இப்போ இதில் அளந்து பார்ப்போம். இந்த ஆமுல் அளவு அளந்து பார்ப்போம். நமக்கு அந்த பதினேழரை இன்ச்சு ஆமுல் வரணும். அப்படியே கரெக்டாக அளந்து பார்க்கலாம். பதினேழரை இன்ச்சு, எட் எட் எட்டரைனா பதினேழு, எட்டே முக்கால் சரியாக வந்திருக்கு. ஒரு அரை பாயிண்ட் கூட வந்திருக்கு. ஓகேவா? நமக்கு கை வந்து அரை பாயிண்ட் கூட இருந்தால் பாடி நம்ம இழுத்து ஏற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, கரெக்டாக வந்துருச்சு. இது ஒரு மெத்தேடு, இது பர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய மெத்தேடு. இப்போ நான் இன்னொரு மெத்தேடு சொல்கிறேன். இது நான் வந்து அடுத்து ஒயிட் கலரில் நம்ம மார்க் போடுறோம். இப்போ இன்னொரு மெத்தேட் என்னன்னா இந்த இதை மட்டும் நம்ம மாற்றுவோம், வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, இப்போ இதில் முழு அளவுமே இதில் வைக்கிறோம், ரெண்டாக பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட்டு ஆமூலோட அளவு என்ன? ஆமூல் அளவு பதினேழரை. பதினேழரைய ரெண்டாக பிரிச்சோம்னா எவ்வளவு? எட்டே முக் எட்டரை ப்ளஸ் ஒரு அரை, எட்டே முக் கால். அப்போ எட்டே முக்கால் பதினேழரை. ஓகேவா? பாருங்க, எட்டே முக்கால் இங்கே வைக்கிறோம். இதுக்கு சென்டரா வருது பாருங்க, இந்த ரெண்டு மார்க்குக்கும் நடுவில் வருது. இதுதான் நமக்கு இப்போ போடுற மார்க்கு. இதுக்கு அடுத்து இதுல இருந்து அப்படியே நம்ம அரை இன்ச்சு குறைக்கிறோம், எட்டே காலாக நம்ம வைக்கிறோம். ஓகேவா? எட்டே கால் வைக்கிறோம். முதல்ல என்ன பண்ணோம்? எட்டரை ஒன்பது அப்படி வச்சிருந்தோம் இல்லையா? ஏன்னா ஒரு பாயிண்ட் நம்ம கூட வைக்கிறதுக்கும் இப்ப பாருங்க, இது வந்து நம்ம எட்டே முக்காலும் பிளஸ் இந்த இந்த பச்சை கலர் மார்க் இருக்கு பாருங்க. இதுல நம்ம என்ன பண்ணியிருந்தோம்? ஆம்புல் அளவுல இருந்து ரெண்டா பிரிச்சு காலஞ்சு கூட வச்சு ஒரு மார்க்கும் காலஞ்சு குறையா வச்சு ஒரு மார்க்கும் போட்டிருந்தோம். ஓகேவா? எட்டையில ஒரு மார்க்கும் ஒன்பது இன்ச்சில் ஒரு மார்க்கும். இப்போ நம்ம எட்டே முக்கால்ல ஒரு மார்க் போடுறோம். சரியா பாதியா பிரிச்சுட்டு ஒரு மார்க் கொஞ்சம் வச்சிடுறோம். இதுல இருந்து அரை இன்ச்சு கம்மி பண்றோம். அப்ப எட்டே கால் ஒரு மார்க்கு, எட்டே கால்ல ஒரு மார்க் பாருங்க, இந்த எட்டே கால்ல ஒரு மார்க் போட்டுறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடிங்கியோட அளவு இப்ப இதுல முடிஞ்சது. இப்ப இங்க மேல வந்திருக்கு பாத்தீங்களா? இப்ப ரெண்டு இதே ஃபார்முலா தான் பண்ண போறோம். ஆனா இங்க மேல வந்துருச்சு பாருங்க. இது வந்து இந்த அடிங்கையோட லென்த்தை கூட்டிரும். அரை அரை இன்ச்சு அடிங்கையோட அளவு ஏறும் பாருங்க, கூடும். இப்ப பாருங்க, அரை இன்ச்சு கரெக்டா. இப்ப இதுல இருந்து இந்த அடிங்கையோட அளவு பாத்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு, இதுல இருந்து பாத்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு. ஓகேவா? இப்ப அஞ்சரை இன்ச்சு ஆயிடுச்சு இந்த அடிங்கையோட உயரம். இது வந்து கையோட உயரம், இது அடிங்கை உயரம், இது அடிங்கை சுற்றளவு. முதல்ல நம்ம எந்தெந்த பாகம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். இது முழங்கை சுற்றளவு, இது அடிங்கை சுற்றளவு, இது ஆம்கோல், இது உயரம், அடிங்கை உயரம் இது. ஓகேவா? இது அடிங்கை சுற்றளவு இப்படி வரும், அடிங்கை உயரம் இப்படி வரும். ஓகேவா? இதுல இருந்து இதுல கணக்கு. இப்ப இந்த அடிங்கை உயரம் நமக்கு உள்ள இழுக்குது. அப்பதான் நம்மளால புரிஞ்சிக்க முடியும் என்ன நடந்திருக்கு, நம்ம என்ன மாத்தணும், என்ன இதெல்லாம் இதோட பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? இப்ப நம்ம இந்த இந்த மார்க் போட்டோம் இல்லையா? இப்ப நம்ம இந்த இதுல இணைக்கிற மாதிரி மார்க் பண்ண போறோம். இந்த ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ணிக்க போறோம். இந்த வெள்ளை கலர் மார்க் போட்டுக்கல, முதல்ல இதுல இருந்து மார்க் போட்டிருந்ததை இப்போ இப்போ இது வந்து நம்ம ரெகுலராக கூடிய பண்ணதை பண்ணியிருந்தோம். இது போட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு ஓகே அப்படின்னா ஓகே, இல்ல எனக்கு வந்து அடுத்த ட்ரையல் நம்ம வந்து சரி பண்ணணும்னா இந்த அடிங்க இழுக்குது, எனக்கு வந்து ஒரு இது வந்து கொஞ்சம் அழுத்தம் டைட்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த மாதிரி வச்சோன்னா லூஸ் ஆயிடும். இந்த அடிங்க இழுக்கிற இது வராது. அதே மாதிரி இந்த ஹைட் கூடியது, இந்த சுற்றளவும் நமக்கு கரெக்டா அந்த பர்ஃபெக்டா வந்து உட்காந்துரும். இது இழுக்காம போட்டு அழுத்தம் கொடுக்காம அழகா வந்து உட்காந்துரும். ஓகேவா? இந்த கேப் ஹைட்டுன்றதும் மாறும். இப்ப பாத்தீங்கன்னா இதுல ஒரு கேப் ஹைட் இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல வர்ற கேப் இது நேரா வர்றதுதான், இதுதான் கேப் ஹைட்டு. இப்ப நம்ம இதுல மேல வந்தா இதுவும் இது இதுவும் கேப் ஹைட்டு. ஓகேவா? ஆனா நமக்கு இந்த கணக்குல நம்ம போட்டாலே அது ஆட்டோமேட்டிக்கா அந்த கேப் ஹைட்டுன்றது எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்துடும். நம்ம இந்த கேப் ஹைட்டுன்றது தனியா பார்க்க வேண்டியது இல்லை, இந்த அளவுகளை நினைச்சாலே போதுமானது. சரி, இப்ப இதுல வந்துட்டோம். இப்ப இதை எப்படி நம்ம டிராயிங் பண்ணணும்னா, இப்ப நம்ம இதை மூணு பங்கா பிரிச்சிருக்கோம் இல்லையா? இதுல அதுக்கப்புறம் நம்ம இது நாலா பிரிச்சோம்ல, இது பிரிக்க வேண்டாம். இதுல இருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம். இங்க இருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மூணா மட்டும் பிரிச்சா போதும். அந்த ஒயிட்ல போடுறேன் பாருங்க. இங்க இருந்து இதோட வந்து நிறுத்திடணும். இந்த ரெண்டாவது மார்க்லயே அதுல எப்படி நம்ம நிறுத்தணுமோ இங்க வச்சுட்டு ஸ்கேலை திருப்பணும், அப்படியே ஸ்கேலை திருப்பணும். இப்ப இதுல இருந்து இங்க இப்படி திருப்பணும். ஓகேவா? இப்போ இதை திரும்ப இது நம்ம மேலே போற மாதிரி, இதை திரும்ப நேராக வர்ற மாதிரி இந்த இதை திருப்பிக்கணும். ஓகேவா? ஓகே. இப்போ இங்க இருந்து நம்ம இதை பாருங்க, இது இந்த ஒரு பாகம் ஃபுல்லா ஸ்ட்ரைட்டா வருது. இந்த ஒரு பாகம் ஃபுல்லா ஸ்ட்ரைட்டா வருது. அடுத்தது அங்கிருந்து நம்ம கேர்வ் திரும்புது, திரும்பி திரும்பி அப்படியே வந்து இப்படி திரும்பிடுது. ஓகேவா? இப்போ நம்ம இதை ஆமுல ஆமுல அளக்கணும், இந்த ஆமுல அளக்கணும். பாருங்க, இது ஆமுல அளவை அளக்கணும். நமக்கு தேவையான அளவு வரணும் இல்லையா? கரெக்டா வந்திருக்கு. ஓகேவா? சரியா வந்திருக்கு. அந்த அரை பாயிண்ட் அதுல கூடிச்சு, இதுல அந்த அரை பாயிண்ட் கூடல. நமக்கு கரெக்டா பதினேழரை பதினேழரை சரியா வந்துருச்சு. பாருங்க, கரெக்டா அப்படியே வச்சுக்கோங்க. டேப்பை சரியா வைக்கணும், அழுத்தி பிடிச்சி அளக்கணும். இப்போ டேப்பை நழுவு விடாம அழுத்தி பிடிச்சி அப்படியே அளக்குனீங்கன்னா சரியா வந்துருச்சு. இப்போ ஒரு அரை பாயிண்ட் வரைக்கும் ஒரு லூஸ் கொடுக்கணும்னா கூட நம்ம வந்து ஒரு பாயிண்ட் அரை பாயிண்ட் வேணும், நம்ம ஸ்லீவ் இழுக்காம ஏற்றணும் அப்படின்னா இதுல ஒரு ஒரு நூல் ஒரு அரை பாயிண்ட் இப்படி கொடுத்துருங்க, அவ்வளவுதான். நமக்கு வந்து பதினேழரை கரெக்டாக வந்துருச்சு. பதினேழரை ஒரு அரை பாயிண்ட்டுக்காக நான் இதை சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். ஓகேவா? இப்போ இது இந்த இந்த டிராயிங்னாலையும் இந்த வடிவத்தினாலையும் என்னென்ன மாற்றம் வந்திருக்கு பாருங்க. இதுவும் ஆமுல அளவு தான், இதுவும் அடுங்கிய சுற்றளவு தான், கரெக்டா வந்திருக்கு தான். இதுவும் அடுங்கிய சுற்றளவு, ஆனா இது இங்க இருந்தே திரும்பிச்சு, இது கொஞ்சம் மேலே ஏறி அப்படியே இந்த நிலையில வந்து மேலே வந்திருக்கு. இப்போ அரை இன்ச்சு டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு, இந்த உயரமும் வந்துருச்சு. அப்போ அவங்களுக்கு அந்த இழுக்கிற தன்மை வந்து குறைஞ்சிரும். போட்டு அழுத்தி கொடுக்கறது, இழுக்கிறது, இந்த கீழே இருந்து இழுக்கிறது, இந்த பிரச்சனையே இதுல வராது. ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த மார்க் போட்டு தச்சு கொடுத்தோம் அப்படின்னா இதே ஃபர்ஸ்ட்ல நம்ம இதே ட்ரையல் ஃபர்ஸ்ட் ட்ரையல் இதே பண்ண என்ன அப்படின்னா பண்ணலாம். பண்ணிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் லூஸ் இருக்கு, இந்த இது என்ன ஆகும்னா மடிக்கும். இந்த இடத்துல எனக்கு லூஸ் மாதிரி இருக்கு, கொஞ்சம் பை மாதிரி விழுகுது லைட்டா. ஏன்னா பர்ஃபெக்டா வந்துடும். மேக்ஸிமம் நமக்கு பண்ண பண்ற மெத்தட் வந்து மெத்தட் வந்து சரியா வந்துடும். ஏன்னா நம்ம அடிங்க எடுத்து தான் பண்றோம், முனங்க எடுத்து தான் பண்றோம், அடிங்க சுற்றளவு நம்ம எடுத்துருக்கோம் இதுல. ஓகேவா? அதனால நமக்கு மேக்ஸிமம் சரியா வந்துடும். இருந்தாலும் அந்த கொஞ்சம் சின்ன சின்ன இது கூட வந்து நமக்கு ஃபினிஷிங் கூட பக்காவாக கொடுக்கணும். அந்த ஃபிட்டிங்கும் நம்ம கரெக்டாக கொடுத்துடணுன்றதுக்காக தான் நம்ம இந்த விஷயங்களை பார்க்குறோம். ஓகேவா? இதுலேயும் மைனூட்டாக நமக்கு பண்ணணுன்றதுக்காக தான் இந்த ரெண்டு மார்க் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் தையலில் இதை பண்ணிட்டு டைட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கொஞ்சம் லூஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த மார்க் பண்ணணும், இந்த மெத்தட்ல எடுத்துடணும். இந்த மார்க் ஃபர்ஸ்ட் நீங்க பண்றீங்க அப்படின்னா டைட்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, லூஸ் இருக்கு வாய்ப்பே இல்லை, கொஞ்சம் டைட்டா இருக்கு, இல்ல கரெக்டா இருக்கும், இல்ல ஒரு நூல் கொஞ்சம் டைட்டா இருக்கு, எனக்கு ஃபிட்டா போட்டுக்கிறாங்கன்னா ஓகே, இல்லப்பா எனக்கு கொஞ்சம் டைட்டா இருக்கு, எனக்கு கொஞ்சம் லூஸ் இருந்தாங்கன்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு மெத்தடுமே பர்ஃபெக்டா இருக்கும். அவங்க டை கொஞ்சம் டைட்டா இருக்குன்றவங்களுக்கு லூஸ் பண்றதுக்கு இந்த மெத்தடு, இந்த மெத்தட் பண்ணி கொஞ்சம் லூஸா இருக்கு, எனக்கு இன்னும் கொஞ்சம் டைட்டா இருந்தா ஓகே நல்லா இருக்கு, கொஞ்சம் லூஸ் இருக்க மாதிரி இருக்கு, பையில் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னாங்கன்னா இந்த மெத்தட் பண்ணுங்க. இந்த ரெண்டு மெத்தட் பண்ணுங்க. நம்ம ஆனா ஆக்சுவலா நம்ம பண்ற கை மெத்தேடு ஃபுல்லா இப்ப பண்ண மெத்தேட்ல பண்ணணும். என்ன பண்ணணும், கை உயரம் இது, இது முழங்கை சுற்றளவு, அடிங்கை சுற்றளவு நம்ம எடுத்த அளவுல இருந்து ஒன் இன்ச் ஆட் பண்ணியிருக்கோம். ஆம்கோல் அளவு இதில் வந்து இணையணும். இதை கரெக்டா இதுவே ஃபாலோ பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்துல மேல் மார்க்கா கீழ் மார்க்கா இதை நம்ம ரெண்டா எப்படி பிரிச்சோம்னா, இதை ரெண்டா பிரிக்கும் பொழுது அரை இன்ச்சு நம்ம வந்து முதல் மார்க் முதல்ல நம்ம மெத்தட் செஞ்சுட்டு இருந்தாலும் என்ன பண்ணிருப்போம்னா ரெண்டு அளவு ரெண்டு ஆம்ல அளவை பாதியா பிரிப்போம். அதுல இருந்து காலஞ்சு கூட வச்சு ஒரு மார்க்கும், அதுல பாதியா பிரிச்சு காலஞ்சு குறையா வச்சு ஒரு மார்க் பண்ணி அதை செய்வோம். அதான் முதல் மெத்தேடு. ரெண்டாவது இப்ப பண்ணிருக்கிற மெத்தேடு என்ன, ரெண்டா பிரிச்சு அதை சரியா ரெண்டா பிரிச்ச அளவே வச்சுட்டு அதுல இருந்து அரைஞ்சு கம்மியா வச்சு ஒரு மார்க் போட்டு ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம கீழ் மார்க் நோக்கி வர மாதிரி ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணோம். ரெண்டாவது ஸ்கேலை திருப்பி போட்டு மேலே கொண்டு வந்தோம். இதை நான் சொல்லியிருக்கிற விஷயத்தை நீங்க அப்படியே கவனிச்சு நீங்க ஒரு ஃபாலோ பண்ணி தச்சு கொடுத்து பாருங்க. டைட்டா இருக்கு சொன்னவங்களுக்கு இப்படி பண்ணுங்க, லூஸா இருக்கு சொல்லியிருந்தாங்கன்னா இப்படி பண்ணுங்க. ஓகேவா? நீங்க செஞ்சு கொடுத்தவங்கள டைட் லூஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த மெத்தட் நீங்க மாத்திக்கிட்டு செஞ்சு கொடுங்க, சூப்பரா வந்துடும், பர்ஃபெக்டா இருக்கும். நம்ம ஆல்ரெடி நம்ம ஸ்லீவ் பண்ண மெத்தடே சூப்பரான மெத்தேடு தான். அதுலயும் நம்ம வந்து இன்னும் பர்ஃபெக்டா பண்றதுக்கு மேம்படுத்துற விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நன்றி.